வணக்கம். இந்திய துணைக்கண்டத்தின் பாதுகாப்புச் சூழல் மிக விரைவாக மாறிக்கொண்டிருக்கிறது. கடந்த மே மாதம் இந்திய ஆயுதப்படைகள் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பாகிஸ்தான் உடனான உறவில் ஒரு தீர்மானமான திருப்பு முனையை உருவாக்கியுள்ளது. புல்வாமா தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா நடத்திய பாலகோட் வான் தாக்குதலுக்கு இணையாக பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரிலும் அமைந்துள்ள தீவிரவாத மையங்களை இலக்காக கொண்டு அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாகவே அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து ஆயுதங்களை சேகரிப்பது இந்தியாவை பொறுத்தவரை ஒரு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. மேற்கு கடற்படை கட்டளையின் தலைவர் வைஸ் அட்மிரல் கே சுவாமிநாதன் சமீபத்தில் பிரம்மா ரிசர்ச் ஃபவுண்டேஷன் ஏற்பாடு செய்த ஒரு பாதுகாப்பு மாநாட்டில் இந்த விஷயத்தை வெளிப்படுத்தினார். இந்த ஆயுத சேகரிப்பு மட்டுமல்லாது இந்தியாவின் முன்னால் உள்ள மற்றொரு நிரந்தர சவால் சீனாவின் அதிகரித்து வரும் செல்வாக்காகும். இந்திய பாதுகாப்புத்துறை எதிர்கொள்ளும் இந்த இரண்டு முக்கிய சவால்கள் மற்றும் ஆபரேஷன் சிந்தூரின் தந்திரோபாய விளைவுகள் பற்றி விரிவாக தொடர்ந்து ஆராய்வோம். ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானுடனான இந்தியாவின் அணுகுமுறையிலும் துணைக்கண்ட நிகழ்வுகளுக்கு பாகிஸ்தான் அளிக்கும் பதிலிலும் ஒரு புதிய இயல்பு நிலையை நிறுவியதாக கடற்படை உபதலைவர் சுவாமிநாதன் குறிப்பிட்டுள்ளார். பல தசாப்தங்களாக தொடரும் பாகிஸ்தானின் தீவிரவாத ஊக்குவிப்பு உத்திகளை கடுமையானதும் ஒருங்கிணைக்கப்பட்டதுமான இராணுவ நடவடிக்கைகள் மூலம் எதிர்கொள்ள இந்தியாவால் முடியும் என்பதை அந்த நடவடிக்கை வெளிப்படையாக நிரூபித்தது. அந்த நடவடிக்கையின் மிக முக்கியமான வெற்றியாக பாகிஸ்தானின் அணு கேடயம் எனும் மாய கருத்தை அது முறியடித்ததுதான். தங்களிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதால் பாரம்பரிய இராணுவ நடவடிக்கைகளில் இருந்து இந்தியா பின்வாங்கும் என்று பாகிஸ்தான் கொண்டிருந்த நம்பிக்கை அந்த நடவடிக்கையின் மூலம் சிதைக்கப்பட்டது. துல்லியமான திட்டமிடலுடனும் சிறந்த ஒருங்கிணைப்புடனும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகளில் தாக்குதல் நடத்த இந்தியாவால் முடியும் என்பதை உலகம் முழுவதும் அது நிரூபித்தது. அந்த நான்கு நாள் நடவடிக்கை இந்திய ஆயுதப்படைகளின் பன்முக கள திறன்களை பெரிய அளவில் வெளிப்படுத்தியது. குறிப்பாக தரைப்படை, கடற்படை மற்றும் வான்படை ஆகியவற்றின் இடைத்தொடர்பு மற்றும் ஒருங்கிணைந்த செயல்பாடு எவ்வளவு வலிமையானதென்பதை அது தெளிவாக்கியது. ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து பாகிஸ்தான் உலக அளவில் ஆயுதங்களை சேகரிப்பது ஒரு பெரிய ஆதங்கமான விஷயமாக மாறியுள்ளது. அந்த நாடு ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளதையும் புறக்கணித்து பாகிஸ்தான் இராணுவம் ஆயுத சேகரிப்பில் ஈடுபடுவது மிகவும் கவலைக்குரியதாகும். பாகிஸ்தான் இராணுவத்தின் இந்த நகர்வு தங்கள் நாட்டின் பொருளாதார பாதுகாப்பு அல்லது மக்களின் நலன் குறித்து அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்பதையும், அதற்கு பதிலாக இந்தியாவுக்கு எதிரான இராணுவ குவிப்பிலேயே அவர்களின் முன்னுரிமை உள்ளது என்பதையும் தெளிவாக்குகிறது. இந்திய கடற்படையின் முன்னால் உள்ள மிகப்பெரிய மற்றும் நிரந்தரமான சவால் சீனாதான்.
உலகின் மிகப்பெரிய கடற்படையாக சீன கடற்படை உருவெடுத்திருப்பதும் அதன் அதிகரித்து வரும் வளர்ச்சியும் உரிமை கோரிக்கைகளும் கவலை அளிப்பதாகும். இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனா தொடர்ந்து ஐந்து முதல் எட்டு கப்பல்கள் வரை நிலைநிறுத்துவது ஒரு குறிப்பிடத்தக்க தந்திரோபாய நகர்வாகும். அந்த கப்பல்களின் குழுவில் பல்வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தும் வகைகளும் உள்ளன. யுத்த கப்பல்கள் இராணுவ தன்மையை உறுதி செய்வதன் மூலம் அப்பகுதியில் தங்கள் செல்வாக்கை அதிகரிக்கின்றன. அதே நேரம் ஆராய்ச்சி கப்பல்கள் கடலின் ஆழம் மற்றும் அமைப்பு தொடர்பான தந்திரோபாய தகவல்களை சேகரிப்பதில் ஈடுபடுகின்றன. கடல் நகர்வுகள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் செயல்பாடுகளுக்கு இந்த தரவு முக்கியமானதாக இருக்கும். மேலும் செயற்கைக்கோள் கண்காணிப்பு கப்பல்கள் இந்தியாவின் விண்வெளி மற்றும் ஏவுகணை திட்டங்களை கண்காணித்து முக்கியமான தகவல்களை பெறுவதற்கு முயற்சிக்கின்றன. இவை தவிர பெரிய மீன்பிடி கப்பல்கள் பெரும்பாலும் உளவு நோக்கத்திற்காகவும் தகவல் திரட்டுவதற்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன என்பதும் இந்தியாவுக்கு கவலை ஏற்படுத்தும் விஷயமாக உள்ளது. இந்த பல்வேறு வகையான கப்பல்களின் நிலையான நடமாட்டம் இந்திய பெருங்கடலில் சீனா தமது ஆர்வங்களை எந்த அளவு விரிவாக்கவும் உறுதியாகவும் நிலைநாட்ட முயல்கிறது என்பதற்கான அறிகுறியை வழங்குகின்றன. சீன கடற்படையின் மூன்றாவது விமானவாகி கப்பலான ஃபியூஜியன் இயக்கப்படுவது, அதோடு ஐந்தாம் தலைமுறை ஆறாம் தலைமுறை போர் விமானங்களை பற்றியெல்லாம் அவர்கள் விவரிப்பது போன்றவை கவனத்தை பெறுகின்றன. சீனாவின் உலகளாவிய தந்திரோபாய விவரிப்பின் மற்றும் அதன் இராணுவ சிக்னல்களின் ஒரு பகுதியாகும் என வைஸ் அட்மிரல் சுவாமிநாதன் சுட்டிக்காட்டுகிறார். தென்சீன கடலில் மட்டுமல்ல, இந்திய பெருங்கடலிலும் சீனா தமது செல்வாக்கை அதிகரிப்பது இந்தியாவை பொறுத்தவரை ஒரு பெரிய சவாலாகும். ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானை ஆதரிக்கும் நாடுகளின் பட்டியலை வெளிக்காட்டியது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான இராணுவ மோதல்களில் சீனாவின் பங்கு முன்பு மறைமுகமாக அல்லது ரகசியமாக இருந்திருக்கலாம் என்று இந்தியா கருதியது. ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் காலத்தில் சீனாவின் ஆதரவு வெளிப்படையான காட்சியாக மாறியது. பாகிஸ்தானின் முக்கிய புரவலராகவும் சப்ளையராகவும் உள்ள நிலையில் சீனாவின் தலையீடு இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான இராணுவ ஒத்துழைப்பு எவ்வளவு உறுதியானது என்பதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இந்தியாவின் இராணுவ திட்டமிடல்களில் ஒரு புதிய அளவுகோல் தேவை என்பதை அது உணர்த்துகிறது. பாகிஸ்தானின் முக்கிய புரவலர், ஆதரவளிக்கும் நாடாகவும் ஆயுத விநியோகஸ்தராகவும் உள்ள நிலையில் துருக்கியின் உயர்வு ஒரு புதிய சூழலை உருவாக்கியுள்ளது. அதை மிகவும் கவனத்துடன் கண்காணிக்க வேண்டும் என்று வைஸ் அட்மிரல் எச்சரித்துள்ளார். இந்தியா எப்போதும் சந்தேகித்து வந்த இந்த உறவு ஆபரேஷன் சிந்தூர் காலத்தில் எதிர்பார்த்ததை விட வலுவாக வெளிப்பட்டதை ஒரு புதிய வாய்ப்பாக கருத வேண்டும். துருக்கியிலிருந்து பாகிஸ்தானுக்கான ஆயுதங்கள் மற்றும் இராணுவ தொழில்நுட்பத்தின் ஓட்டம் பிராந்தியத்தின் தந்திரோபாய சமநிலையை பாதிக்கும் சாத்தியக்கூறுகளை கொண்டுள்ளது. வைஸ் அட்மிரல் சுவாமிநாதனின் இந்த கருத்துக்கள் இந்திய பாதுகாப்பு அமைப்புகளின் பார்வையின் தெளிவான கண்ணோட்டத்தை வழங்குகின்றன. ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை இந்தியாவின் இராணுவ வலிமை மற்றும் பாதுகாப்பு திறனின் சின்னமாக கருதலாம். ஆனால் அதைத் தொடர்ந்து பாகிஸ்தானின் விரைவான ஆயுத குவிப்பு, இந்திய பெருங்கடலில் சீனாவின் அதிகரித்து வரும் செல்வாக்கு மற்றும் சீன துருக்கி கூட்டணிகளின் வெளிப்படையான காட்சி ஆகியவை இந்திய பாதுகாப்பு நிபுணர்களின் முன் புதிய கடினமான சவால்களை உயர்த்தியுள்ளன.
இந்திய கடற்படை இந்திய பெருங்கடலில் தமது செல்வாக்கை தக்க வைக்கவும் சீன சவால்களை எதிர்கொள்ளவும் பாகிஸ்தானின் புதிய ஆயுத குவிப்பிற்கு இணையாக தமது பன்முக கள திறன்களை மேம்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. தந்திரோபாய சுயாதீனம் மற்றும் உலகளாவிய கூட்டு பங்களிப்புகளை வலுப்படுத்துவதன் மூலம் மட்டுமே இந்த சிக்கலான புவிசார் அரசியல் சவால்களை இந்தியா திறம்பட எதிர்கொள்ள முடியும். ஜெய்ஹிந்த்.